ஞானம், விவேகம், அறிவு, ஆற்றல், ஆளுமை உயர்ந்து கொண்டே வரப்போகிறது. பல மேன்மையான ஸ்தானங்களிலே கர்த்தர் உங்களை கொண்டு போய் உட்கார வைப்பார். பல மேன்மையான அனுபவங்களின் வழியாய் கர்த்தர் உங்களை நடத்துவார். அன்பு உறவுகளே, இயேசுவின் நாமத்தில் மனதார வாழ்த்துக்கள். இயேசப்பா உங்களை ஆசீர்வதிப்பாருங்க. சங்கீதம் 89:24 என் நாமத்தினால் அவன் கொம்பு உயரும். பிரியமானவர்களே, இந்த 2026ஆம் ஆண்டு உங்கள் கொம்பு என்கிற ஆசீர்வாதம் மேலோங்க போகிறது. உங்கள் தொழிலை கர்த்தர் உயர்த்த போகிறார். உங்கள் ஆவிக்குரிய வாழ்க்கையின் தரம் உயரப் போகிறது. உங்களுடைய பொருளாதாரத்தின் தரம் உயரப் போகிறது. ஞானம், விவேகம், அறிவு, ஆற்றல், ஆளுமை உயர்ந்து கொண்டே வரப்போகிறது. பல மேன்மையான ஸ்தானங்களிலே கர்த்தர் உங்களை கொண்டு போய் உட்கார வைப்பார். பல மேன்மையான அனுபவங்களின் வழியாய் கர்த்தர் உங்களை நடத்துவார். அவருடைய நாமத்துக்காக நீங்கள் நிற்பீர்களே ஆனால் அந்த நாமத்திற்குரிய மகிமை உங்களை மூடும். சிலருடைய ஊழியங்கள் விரிவடையும், சிலருடைய எல்லைகள் விரிவடையும். அதை அவருடைய நாமம் செய்யுமாம். அப்படியானால் இயேசு எங்கள் நாமத்தை பற்றி கொள்ளுங்க, உங்கள் தரம் உயரும். ஆமென். விசுவாசிங்க, இந்த ஆண்டுல சில வாழ்க்கையின் சூழ்நிலை தலைகீழாக மாறி blessing ஐ காண போகிறீர்கள். இன்றைக்கே துவங்கட்டும். God bless you.